வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் எங்களுடைய குடும்ப காரியமாக எங்கள் சொந்த ஊரான மூக்கையூருக்கு பாம்பன்லேருந்து கிளம்பி போயிருந்தோம். போகிற வழியில் நாங்கள் சந்தித்த விஷயம் எங்களை ரொம்ப சந்தோஷப்பட வச்சது. அது என்னென்னா, நீங்கள் பார்க்குற இந்த பதனி தாங்க. என்னுடைய சின்ன வயசில் பனங்காட்டுக்குள்ளே பனைமரம் எடுக்கிறதுக்காக போவோம். அப்போ பனையேறும் தொழிலாளிகள்கிட்ட பதனி கேட்டால் மனசு கோணமாக நிறைய தருவாங்க. நாங்கள் வண்டியில் போயிட்டுருக்கும்போது இந்த ரோட்டு ஓரத்தில் இந்த பதநீர் கடையை பார்த்தோன்னே எனக்கு இந்த சுத்தமான பதநீர்னா நம்ம ஏரியாவில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வண்டி அங்கேயே நிப்பாட்ட சொல்லியாச்சு. அதை வண்டியை நிப்பாட்டி போய் போய் பார்த்தா அந்த பதனி உண்மையிலே நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ட மாதிரி அப்படியே இருந்துச்சுங்க. அதே மணம், அதே டேஸ்ட்டு. அங்கே விற்பனை செய்யக்கூடிய அந்த பனையேறி மக்கள் வந்து அந்த பதனியை ரொம்ப அருமையாக சூப்பராகவும் சுத்தமாகவும் வச்சுருந்தாங்க. அவங்கள பார்த்து நான் சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், அண்ணா அந்த பதனியை நீங்கள் கொஞ்சம் கூட கலப்படம் இல்லாமல் தந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் அதிகமான பனை மரங்கள்லாம் இல்லை, நிறைய பதனி இறக்குறதும் குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம சாயக்குடி ஏரியா, இந்த ராமநாதபுரம் மாவட்டங்களில் இந்த மாதிரி சுத்தமான பதனியை பார்க்க முடியும். அதனால் நீங்கள் கொடுக்குற இந்த பொருளை தரமாக கொடுக்கணும். கூட ஒரு பத்து ரூபா சேர்த்து வச்சு விற்றாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த தரம் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டை உள்ள பதனியை வாங்கி குடிச்சிட்டு ரெண்டு மூணு ரவுண்டே அடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த எங்கள் எங்களோட குடும்ப உறுப்பினர் அனைவரும் பதனியை குடிச்சிட்டு பக்கத்தில் இருந்த என்னுடைய பேர பிள்ளைகிட்ட போய், டேய் பேரப்புள்ள, இதுதானே எலும்புக்கு ரொம்ப சத்துன்னு சொல்லி கொடுக்க அவர் மடக்கு மடக்குன்னு ஒரு பட்டையை காலி பண்ணிட்டாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரி, அவருக்கு கொடுத்துட்டு அவருடைய தம்பி வந்து கைப்புள்ள அவர் மடியில் உட்காந்துருக்காரு அவருக்கு. அவருக்கு கொடுத்து அவர் என்னமோ புதுசாக எல்லாத்தையும் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்தார். அவர் நானும் ட்ரை பண்ணி கொஞ்சமாக குடுறாம அப்படின்னு சொன்னால் அவர் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த பிள்ளைகளுக்கு இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எங்கே தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் மிச்சம் மீதியும் குடிச்சு முடிச்சிட்டேங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.